என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்குமே Kailai K Gowinth இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதினாச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயகிந்த் ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்னைக்கு ஜென்ரலான 4 அப்டேட்டு. முதல் அப்டேட் பார்த்தீங்கன்னா, அதாவது கங்கை கொண்ட சோழபுரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய 4000 திவ்ய பிரபந்தத்தை ஏற்படுத்திய நாதமுனி திருவரசில், அதாவது மார்கழி, அதாவது காத்தாலங்காட்டியும் அந்த பாட்டு பாடக்கூடிய மார்கழியில் ஒரு 10 நாள் உபயம் காலியாக இருக்குது. ஒரு நாளைக்கு உபயம் வந்து ஒரு 1300லேருந்து 1500 ரூபாய்க்குள்ளே தான் வரும். 1500 ரூபா வரும்னு நினைக்கிறேன் நிச்சயமாக. அந்த உபயத்தை யாராவது எடுத்துக்கணும், எனக்கு வந்து ஒரு பெரிய விஷயம். அது பாருங்கள், 4000 திவ்ய பிரபந்தத்தை ஏற்படுத்திய பற்றிய நாதமுனி திருவரசில் ஒரு வாய்ப்பு இருக்குது நமக்கு. நிச்சயமாக அந்த திருவரசுக்கு யாராவது நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். 7339124224. நான் வந்து நாதமுனி திருவரசு ஐயா அவர் அந்த ஐயரோட இது கொடுத்துட்றேன், நீங்கள் உங்களுக்கு டேட் வாங்கி கொடுத்துட்றேன். நிச்சயமாக அது பண்ணுங்கள், ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு, அது ஒரு பெரிய வாய்ப்பு. மார்கழியில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் கிடைக்கிறது ஒரு சரியான விஷயம், நல்லதே நடக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து கேலண்டர் வேணும் அப்படின்னா நிச்சயமாக வாட்ஸ்அப்பில் வந்து அதாவது நம்ம அவங்க அட்ரஸ் அனுப்பிச்சிருங்க. 81 22 69 18 27, 81 22 69 18 27, அந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரு. நிச்சயமாக நீங்கள் வந்து அதில் வெறும் அனுப்பிச்சிருங்க. உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு கிளியராக போட்டு அனுப்பிச்சிருங்க. மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உலகம் முழுக்க எந்த மூலையில் இருந்தாலும் நான் டிராயிங் போட்டு தரேன். நிச்சயமாக பக்காவாக டிராயிங் போட்டு தரேன். டிராயிங்கில் வந்து என்னென்ன இருக்குன்னா, அதாவது வடமேற்கு மூலையில் வடக்கு சைடில் செப்டி டேங்க்கு, மூளை விட்டம், மூளை மட்டம், ப்ளஸ்ஸு தண்ணி தொட்டி, மழைநீர் சேகரிப்பு தொட்டி, போரு, வீடு சதுர சவுகம், காம்பவுண்டில் எப்படி வரணும், கேட்டில் எப்படி போகணும், அதே மாதிரி வீட்டுக்குள்ளே எப்படி அமைக்கணும், வடமேற்கு மூலையில் டாய்லெட் படம் நிச்சயமாக அமைச்சு தருவேன். நல்ல விஷயம் பண்ணுவேன், நிச்சயமாக நல்லதே நடக்கும். அப்போ டிராயிங் போடணும், உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் டிராயிங் போனால் டிராயிங் போட்டு தரேன். 7339124224. நாலாவது விஷயம், மண்ணச்சநல்லூர் அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 81 22 69 18 27, 81 22 69 18 27. நல்லாயிருக்கும் அரிசி, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஜனவரி மாதம் தான் புது அரிசி வந்துடும். உங்களுக்கு புது அரிசி வேணாலும் நிச்சயமாக சொல்லுங்கள். அது ஒரு வருஷத்துக்கு வாங்கி காய வச்சு அடுக்கிக்கலாம், நல்லாயிருக்கும் அரிசி நிச்சயமாக. சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க கைலை சார், இதுவே நேரம் ஓடி போச்சே சார் அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா ஒரு சில சில அப்டேட் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும் நிச்சயமாக. என்னுடைய நண்பர் வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு இடத்துல ஒரு சாதாரண இடத்துல இருந்து ஒரு ஊருக்கு வராரு. அவர் ஊர் பூர்வீகத்தை விட்டுட்டு ஒரு ஊருக்கு வேலைக்கு வராரு. அங்கே வேலைக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நண்பரோட சேர்ந்து ஒரு இடத்த வாங்குறாங்க, வேலை கற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் உண்மையாக சொல்கிறேன், இது நீங்கள் ஃபேக்ட்ரியாக இருந்தாலும் இதே தான் கான்செப்ட்டு, வீடாக இருந்தாலும் இதுதான் கான்செப்ட்டு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வீடு அதாவது ஒரு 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 பெரிய வாஸ்துப்படி பார்த்து நிறைய வாஸ்துக்காரங்களாம் வந்து பார்த்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, தென்மேற்கில் வந்து ஒரு பெரிய ஷெட்டு போட்டுறாரு. தென்மேற்கில் ஒரு பெரிய ஷெட்டு, அதாவது கிழமையில் வந்து நல்லா ஜாஸ்தியாக வச்சு தென்மேற்கு ஷெட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளடைவில் அவர் பிஸ்னஸ் நல்லா வருது, சூப்பராக வருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, அதே அந்த ஷெட்லேயே அடுத்தது சின்னதாக இருக்கிற இடத்துல இன்னொரு ஷெட்டு போடுறாரு. ரெண்டு ஷெட்டு போட்டார். இப்போ தென்மேற்கு மேற்கு சைடில் ஒரு ஷெட்டு போட்டாச்சு ஆல்ரெடி. தென்மேற்கு மேற்குலேருந்து அழகாக போட்டு இன்னொரு ஷெட்டு தென்கிழக்கு தெற்கு சைட்லேயும் ஒரு ஷெட்டு போட்டார். எல்லாமே நீங்கள் ஷெட்டு போடுறீங்க அப்படின்னா, நான் இன்னமும் சொல்கிறேன், நிச்சயமாக சொல்கிறேன், universe உக்கு கட்டுப்பட்ட விஷயம் சொல்கிறேன். இப்போ ஏக்கூரை போடலாமா அப்படின்னு கேட்டால் நான் போட மாட்டேன் நிச்சயமாக. நான் எப்படி போடுவேன்னா, ஒரு சைடு தான் போடுவேன். தெற்கு சைடு உயர்த்தி வடக்கு சைடில் தண்ணி ஊற்றுற மாதிரி தான் போடுவேன். ஆனால் நீங்கள் இப்படி ஏ ஷெட்டு போடலான்னா போடலாம். ஆனால் எப்படி சார் போடலாம் அப்படின்னு நீங்கள் தப்பும்பீங்களே வாஸ்துலனா, நீங்கள் வந்து ஈபிக்கு பதிலாக இந்த சோலார் பேனல் வைக்கணும்னா நிச்சயமாக போடுங்க. ஏன்னா universe சம்மந்தப்பட்ட விஷயம், பஞ்சபூதத்தில் அதாவது கரண்ட்டு தயார் பண்ண சூரிய வெளிச்சத்திலே இருக்குது. அதை நீங்கள் போடுறதுக்கு நிச்சயமாக போடுங்க, அது ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி அமைப்பில் ஷெட்டு போடலாம். அந்த ஷெட்டு கிழமையில தான் போடணும், தென்வடலில் போடக்கூடாது. கிழமைனா கிழக்கு மேற்காக அந்த ஷெட்டு போடலாம். அதாவது ஞாபகம் வச்சுங்க, இப்படி ஏக்கூரை போடலாம். அப்புறம் நல்லா வளர்ந்துடுறாரு. அப்புறமேலு ஒரு இன்னொரு இடத்துல பக்கத்தில் வடகிழக்கில் ஒரு பில்டிங் கட்டுறாரு. ஒரு ஆஃபீஸ் ரூமுக்கு வர்ற கெஸ்ட்டுக்கெல்லாம் உட்காரதுக்கு எல்லாமே பெரிய அளவில் கட்டுறாரு. அப்போ அவரோட இடத்துலையே வடமேற்கில் ஒரு காலியாக இடம் கிடைக்கல, அதில் கட்டுறார். அதில் கட்டையில் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அந்த பில்டிங்கை உயரமாக கட்டிடுறார். ஒரு கிரைன் போகணும், நம்ம ஒரு ஏதாவது இது அமைக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுறார், உயரமாக கட்டிடுறார். இப்போ என்னுடைய கேள்வி, அவருக்கு நீங்கள் என்ன சார் பண்ணீங்க கைலை சார் அப்படின்னு கேட்டால், அவர் என்னுடைய உயிர் நண்பர், நிச்சயமாக சொல்கிறேன். நான் ஒரு விஷயங்களை அவருக்கு செஞ்சேன். அவர் வீட்டுக்கு பெரிய பெரிய அவருடைய கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பெரிய நம்ம தமிழ்நாட்டின் முதன்மை வாசல் நிபுணர்லாம் வந்திருக்காங்க, எல்லாருமே வந்திருக்காங்க. இருந்தாலும் அவர் என்னுடைய ஃப்ரெண்ட் ஆகிட்டார். நானும் அவர் ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகிட்டேன். நான் எப்பயுமே எப்பயாவது 5 நாள் 10 நாளைக்கு ஒரு தடவை பேசிடுவார். ஏதோ ஒரு மெசேஜ் அனுப்புவார், நானும் பார்ப்பேன், கெத்து போடுவேன். அவர் போடவே இல்லை. ஆக்சுவலாக கோயம்புத்தூர் அப்பாயின்மெண்ட் வந்துருச்சு. ஏன்னா கோயம்புத்தூர் அப்பாயின்மெண்ட்டு நாளைக்கு போக போகிறோம், அண்ணன் பேசவே இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். உடனே அவர் கால் பண்ணுறார், அதை மெசேஜ் பண்ணுறார். ஒரு இது அனுப்புகிறேன், என்னென்ன இப்போ தான் நான் நினச்சேனே, நீங்கள் கால் பண்ணுறீங்க மெசேஜ் பண்ணுறீங்கன்னு நான் சொன்னேன். இது மாதிரி கோயம்புத்தூர் இல்லை, கோயம்புத்தூர் நீ வந்துட்டு போனதுக்கப்புறம் நான் ஒரு 4 மாதம் ஒரு சைடு போகவே இல்லை. இது மாதிரி ஒரு ஃபேக்ட்ரியில் ஒரு விஷயத்துக்காக வந்துட்டாங்க, அப்புறம் பிரச்சனை அப்படிங்கிறாங்க, ஏதோ சம்திங் XRY, அதுக்குள்ளே நான் வரல. அப்போ அரசாங்கம் வந்து அதில் தலையிடுது நுழையிடுதுன்னா அந்த பில்டிங்கை நான் பக்காவாக மாற்றிட்டேன். எப்படி மாற்றிருக்கேன் அப்படின்னா, நான் நல்லா கேட்டுங்க, நீங்கள் பில்டிங் கட்டுறீங்க அப்படின்னா முதல் உயரம் தென்மேற்கு, அதை விட கொஞ்சம் பள்ளம் தென்கிழக்கு, அதை விட கொஞ்சம் பள்ளம் வட மேற்கு, அதை விட கொஞ்சம் பள்ளம் நல்லா கேட்டுங்க வடகிழக்கு. ஏன்னா பூமி வந்து மேற்கும் தெற்கும் உயரமாக இருந்து அது வந்து இருக்கிறதுனால தான் நம்மளும் பில்டிங் கட்டையில் தென்மேற்கு உயரமாக கட்டணும். இப்போ தென்மேற்கு உயரமாக இல்லாமல் இந்த இடத்துல என்ன ஆகுது அப்படின்னா வடமேற்கு உயரம் படுத்துகிறார். வடமேற்கு உயரம் படுத்தினா வடமேற்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே நடக்கும். இப்போ அவரை போகிற ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தேன், ஒரு ரிசல்ட் கொடுத்துட்டு வந்துட்டேன். இதுதான் உண்மை. அப்போ இது எப்படி கையில சார் பிரிக்க முடியும், இதை எப்படி சார் பண்ண முடியும் அப்படின்னா நல்லா பண்ணலாம். அப்போ இந்த முதல்ல முதல்ல கட்டின மனையை, ஆக்சுவலாக முதல்ல முதல்ல கட்டின மனையை நல்லா கேட்டுங்க. முதல் முதல்ல கட்டின மனை தென்மேற்கு மனை, அடுத்தது தென்கிழக்கு மனையை ஒரு கிழக்குலேருந்து நேராக மேற்கில் ஒரு ரோடு போட்டு விட்டு இந்த மனையை தனியாக கட் பண்ணிட்டேன். எந்த மனையை? முதல் முதல்ல கட்டின பில்டிங்கை அழகாக கட் பண்ணி விட்டாச்சு. அதாவது கிழக்கில் ஒரு ரோடு, அந்த ரோட்டில் ஒரு டி ஜங்ஷன் எடுக்கிறேன், அவருடைய ஃபேக்ட்ரியை உடைக்கிறேன், உடச்சி ஒரு 20 அடி ரோடு போட்டு விட்றேன். போட்டுவிட்டு இந்த காம்பவுண்டை எல்லாம் எடுத்து என்ன பண்ணுறேன், அவரோட பில்டிங்க்கு கரெக்டாக போட்டாச்சு. பழைய பில்டிங் இப்போ பிரச்சனை சால்வு. அதுக்கப்புறமேலு அந்த புதுசாக கட்டின பில்டிங்க்கு நான் என்ன பண்ணேன்னா, வடக்கு சைடில் இங்கே போட்ட ரோடு மாதிரியே இந்த பில்டிங்கு போட்ட ரோடு மாதிரியே இங்கிட்ட ஒரு 20 அடி ரோடு போட்டு விட்டாச்சு. ரோடு போட்டு விட்டாச்சு, ரோடு போட்டாச்சு, செப்டிக் டேங்க் தூக்கி வெளியே போட்டாச்சு, எல்லாம் பக்காவாக பண்ணியாச்சு, எல்லா விஷயமும் நடந்துருச்சு நல்லா. ஆனாலும் நல்லா கேட்டுங்க, ஒரு பில்டிங்லேருந்து இன்னொரு பில்டிங்க்கு போகிறதுக்கு பாதைக்கு வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக வைக்கக்கூடாது. இப்போ அந்த பில்டிங் அளவுக்கே இந்த பில்டிங் இருந்தால் வச்சுக்கலாம். ஆனால் அந்த பில்டிங் வடமேற்கு பில்டிங் உயரமாக இருக்குது, வடகிழக்கு பில்டிங் பள்ளமாக இருக்குது. வடகிழக்கு பில்டிங் மாதிரியே அந்த பில்டிங் என்ன நீள அகலமோ அதே மாதிரியே இருந்தால் பிரச்சனையே இல்லை. ஆனால் இந்த பில்டிங் வந்து அகலத்தில் கூட இருக்குது, வடமேற்கு பில்டிங் அகலத்தில் கூட, நீளத்திலையும் கூட, உயரத்திலையும் கூட, 3 சைடும் கூட. இந்த வடகிழக்கு பில்டிங் வந்து ஆஃபீஸ் ரூம் பில்டிங் ஆல்ரெடி ஒரு 20 அடிக்குள்ளே தான் இருக்கும். ஒரு 15-20 அடிக்குள்ளே இருக்குன்னா இது 40 அடி இருக்கும்.
அப்போ ஒரு 30, 35, 40 அடி இருக்கும் XRY. இது வந்து குறைந்த பில்டிங். அப்போ நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, ஏற்கனவே இதுக்கு இதுக்கு ஒரு காம்பவுண்ட் போட்டேன். அந்த மேற்கு பில்டிங்க்கும் கிழக்கு பில்டிங்க்கும் நடுவில் ஒரு காம்பவுண்ட் போட்டாச்சு. ஒரு கேட்டு போட்டார் அண்ணன். சரி, நம்ம டாய்லெட் போகணும், வடமேற்கு தான் டாய்லெட் இருக்குது, செப்டி டேங்க் இருக்குது, நம்ம எல்லாமே போகணும், நம்ம கார் கீர் போனால் போய் நிப்பாட்டிக்கணும் அப்படின்ட்டு அவருக்கு ஒரு கேட்டு போட்டார். ஆனால் பிரச்சனை பிரச்சனை தான். அப்போ வடமேற்கு உயரமாக போயிடுச்சு. அதுக்குண்டான லீகலை உருவாக்கணும். நீங்கள் வீடு கட்டும் பொழுது இதை தான் கவனிக்கணும். வீடு கட்டும் பொழுது என்ன பண்ணணும்னா, மேலே போடும்பொழுது மட்டம் ஒரே மட்டமாக தான் இருக்கணும். நல்லா கேட்டுங்க. அதுக்கு தான் வடமேற்கில் மட்டும் படிக்குண்டப்பட்டு மட்டும் உயரமாக போகிறது, இல்லை வடகிழக்கு உயரம் பண்ணுறது, இல்லை தென்கிழக்கு உயரம் பண்ணுறது, தென்மேற்கை டவுன் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது. படிக்குண்டு போட்டு படிக்குண்டு ஹெட்ரூம் மேலே வந்து வாட்டர் டேங்க் வைக்கிறது, மேற்கு சைடில் ஹெட்ரூம் போட்டு வாட்டர் டேங்க் வைக்கிறது, தெற்கு சைடில் ஹெட்ரூம் போட்டு வாட்டர் டேங்க் வைக்கிறது மிகப்பெரிய தவறு. அப்போ நான் என்ன பண்ண முடியும் கையில சார் இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒத்த நிமிஷத்தில் ஒத்த வார்த்தை சொல்லிட்டு போட்டேன். இதுக்கு ஒரு காம்பவுண்ட் போடுங்க, அதுக்கு ஒரு காம்பவுண்ட் போடுங்க, இந்த காம்பவுண்ட்லேருந்து அந்த காம்பவுண்டில் கேட்டு வச்சு உள்ளே போய்க்கிங்க, அவ்வளோதானே. அது எப்படி சார் கையிலை சார் சரியா சார்னா சாத்தியம். அவர் பண்ணையிலேயே தென்மேற்கு பில்டிங்கை நல்லா நீளமாக பெருசாக போட்டார். அப்போ கிழக்கு சைடில் கொஞ்சம் கம்மியாக போயிடுச்சு. அப்போ நிச்சயமாக போட்டுக்கலாம். அப்போ இந்த கேட்லேருந்து அந்த கேட்டுக்கு போகிறோன்னா கேட்டு வச்சு போய்க்கலாம். ஒரு காம்பவுண்ட் போட்டு ஒரு சந்து வச்சிடணும். அப்போ வடக்கு சைடில் போட்ட பில்டிங்கில் அழகாக வடமேற்கு பில்டிங் அழகாக காம்பவுண்ட் போட்டாச்சு. வடமேற்கு பில்டிங்க்கு அழகாக காம்பவுண்டு, கிழக்கு சைட்லேயும் ஒரு காம்பவுண்டு, ஒரு உச்ச வாசல், வடக்கு சைட்லேயும் ஒரு காம்பவுண்டு, உச்ச வாசல். அப்புறம் இப்போ இந்த பழைய பில்டிங்க்கும் ஒரு கிழக்கு மேற்கு சைடில் ஒரு காம்பவுண்ட் போட்டு ஒரு ஓப்பன் வச்சிருக்கு சார். இது வடமேற்கு மேற்கு உச்சம். இல்லை அடைச்சட்டுமா அப்படின்னு கேட்டார். அடைக்க வேணாம் சார், இதை வச்சு பண்ணுங்க, அந்த காம்பவுண்டை திறந்து அந்த சந்தை உருவாக்கிருங்க, என்ன பண்ணுதுன்னு நம்ம பார்ப்போம், செக் பண்ணுவோம், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு. சார் அது என்ன சார் பண்ணும்? அப்போ வடமேற்கு பில்டிங்கும் அவர் வடக்கு சைடில் நல்ல பாதை, அட்டகாசமான பாதை, ஒரு 30 அடி பாதை போட்டிருக்கேன் ஆல்ரெடி. அந்த பாதை வழியாக போவேல அதுவும் நார்த் ஈஸ்ட் ப்ராப்பர்ட்டியாக மாறுது. அதுதான் பெரிய விஷயம், ஒரு பெரிய மிராக்கல். அப்போ இந்த சந்து இந்த ஆஃபீஸ் ரூமுக்கு வடமேற்கு மேற்கு சந்தா உருவாகுது. அப்போ இந்த ஆஃபீஸும் சூப்பரான விஷயம் நடக்கும். ஏன்னா வடமேற்கு மேற்கில் ஓப்பன் வச்சாச்சு. இது அந்த பில்டிங்க்கு வடகிழக்கு கிழக்கில் ஓப்பனு, வடகிழக்கு வடக்கு ஓப்பனு, நல்லா இருக்கும். இப்போ வேலைக்கு ஆளுங்க செட் ஆவாங்க. அந்த பில்டிங்கில் வைக்கிற ஜாமான் வந்து இதாக போயிடும். எங்கேயுமே 3 வாசல் வைக்கக்கூடாது, 4 வாசல் வைக்கணும். அப்போ நான் சொன்னேன், அந்த வடமேற்கு பில்டிங்கில் கிழக்கில் ஒரு பாதை இருக்குது, வடக்கில் ஒரு பாதை இருக்குது, மேற்கில் போகிறதுக்கு ஒரு பாதை இருக்குது, தெற்குலையும் ஒரு பாதையை வச்சுட்ருங்க தென்கிழக்குலன்னு சொல்லி 4 பாதை வைக்க சொல்லிட்டேன். சார் கையில சார் வைக்கலாமா? ஒரு ஃபேக்ட்ரிக்கு 4 பாதை வைக்கலாம், ஒரு கல்யாணம் பண்ணுறோம்னா 4 வைக்கலாம். நிச்சயமாக கேட்டுங்க. காம்பவுண்டுக்கு லேருந்து வெளியில் போகிற பாதை 4, 3 இருக்கக்கூடாது நிச்சயமாக. இல்லைன்னா 1 இருக்கணும், இல்லை 2 இருக்கணும், ஞாபகம் வச்சுங்க. அப்போ எது இதே ரூல் தான் வீட்டுக்கும். அப்போ வீட்டுக்கும் நீங்கள் வடமேற்க உயரம் பண்ணி போடக்கூடாது.
வடமேற்கு உயரம் என்ன பண்ணுனா ஒரு லவ் அஃபெக்ஷனை ஏற்படுத்தும். இன்னொரு விஷயம் நல்லா கேட்டுங்க, ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற விஷயத்தை உருவாக்கும், விபத்துகளை உருவாக்கும், அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போக வைக்கும், கோர்ட்டு போக வைக்கும், லவ் அஃபெக்ஷனை ஏற்படுத்தும். அது இல்லாமல் வியாபாரத்தை குறைக்கும், பொருளாதாரத்தை முதல்ல குறைக்கும். அப்போ அதனால் நம்ம நிச்சயமாக வடமேற்கு மட்டும் எங்கேயுமே நீங்கள் உயரம் பண்ணாதீங்க. அதாவது ஒரு மூலையில் 64 விதமான தப்பு எடுக்கலாம். அப்போ இந்த தப்பு தான் இல்லை, எந்த தப்போ தப்பை உருவாக்கிக்கிட்டே இருக்கும் தப்பை. அப்போ நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னீங்கன்னா நான் சொல்லக்கூடிய பதிவு எளிமையான பதிவு, உண்மையான பதிவு. அது ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் வாஸ்துப்படி வீடு கட்டுங்க. வாஸ்துனா ஒன்றும் கிடையாது, காற்றை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே சரியாக அமைத்து சரியாக வெளியே எடுக்கிறது தான் வாஸ்து. நம்ம உயிர் வாழறதுக்கே காற்று தேவை, நம்ம வீடு கட்டுற வீட்டுக்கும் நிச்சயமாக காற்று தேவை. அதனால் நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை வேணும்னா வாழணும். அதுலேயே இந்த தண்ணி தொட்டி வைக்கிறீங்க அப்படின்னா வாட்டர் டேங்க் போடுங்க, கீழேருந்து வாட்டர் டேங்க் போனால் 2 பில்லர் மட்டும் வெளியே நின்று அந்த பில்டிங் வெளியில் வாட்டர் டேங்க் வைப்போம், அதுவும் தவறு தான். அப்போ அந்த இடத்துல வடமேற்கு கட்டாகுது, தென்மேற்கு வளருது. அப்போ ரொம்ப கவனமாக செய்யணும் எல்லா விஷயமுமே. நம்மளே ஒரே சிட்டிங்கில் போய் பார்க்கணுன்னா நம்மளாலையும் பார்க்க முடியாது. நான் இந்த பில்டிங்கே ஒரு 6 தடவை 7 தடவை போயிருப்பேன். போனாலும் அது இன்றைக்கி தான் எனக்கு ஒரு விமோச்சனம் கொடுக்குது. நிச்சயமாக நான் சொல்கிறேன். ஏன்னா என் வீட்டிலையே நமக்கே பிரச்சனை இருக்குது. வீட்டில் சரி பண்ணால் தான் நம்ம அடுத்த இடத்துக்கு போக முடியும். முதல்ல வாஸ்துக்கார் வீடு சரியாக இருக்கா, வாஸ்துக்காருக்கு சொந்த வீடு இருக்கா, வாஸ்துக்காருக்கு சொந்த வீடே இல்லை அவனை கூப்பிட்டு வந்து வச்சு பார்த்துட்டு அவன் அதை சொன்னார் இதை சொன்னார் நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் ஏமாந்து போயிருவீங்க. வாஸ்துக்கார் போய் வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு அவர் வந்து இதை மாற்றுங்க அதை மாற்றுங்க. நான் வடமேற்கு முன்னாடி டாய்லெட் போட இப்போ நான் பேசிட்டு ஒரு room, north west west room, வடமேற்கு மேற்கு ரூமு, அட்டகாசமாக டாய்லெட்டை மாற்றி ரூமாக மாற்றிட்டேன். அந்த ரூமில் ரெண்டு தான் பேசுகிறேன். அப்போ உங்கள் வீட்லையும் வடமேற்கில் போடாதீங்க டாய்லெட்டை. அந்த வடமேற்கு உள்மூலையில் போய் டாய்லெட் போடுறது. ஒரு ரூமை போட்டுட்டு அந்த ரூமுக்குள்ளே வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடுறது. வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்டால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க, சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம தானே கேட்கணும். ஒரு மூளையை கட் பண்ணக்கூடாது, அவ்வளோதான் கான்செப்ட். வீடு வந்து சதுர சபகம், வீட்டுக்குள்ளே சதுர சபகம். வடமேற்கு மூலையில் டாய்லெட் போடாங்க. எல்லாரும் வடகிழக்கில் உட்காந்து படித்தாதான் பெரிய ஆள் படிப்பாம்பாங்க. நான் நிச்சயமாக சொல்கிறேன், வடகிழக்கில் உட்காந்து படிக்கிறத விட வடமேற்கில் உட்காந்து படித்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையே மாறும். ஊரே சொல்கிறான், நான் இதையும் சொல்லி இதையும் மாத்துறேன்னு வச்சுங்க, இவன் கழுவி கழுவி நம்மளை ஊற்றுவாங்க. நான் சொல்கிறேன், ஒரு சின்ன குழந்தை பிறந்த குழந்தை பிறக்குது அப்படின்னா அது வடகிழக்கு சரி. ஒரு பொண்ணு வயசுக்கு வந்துட்டா அவளுக்கு வடமேற்கு தான் ரூம். ஒரு பெரிய பையன் ஆகிட்டா காலேஜ் படிக்கணும், அவனுக்கு ரூம் வடமேற்கு தான். ஒரு வேலைக்காக ட்ரெயின் பண்ணுறாங்க அப்படின்னா அவனுக்கு வடமேற்கு தான். வடமேற்கில் உட்கார்ந்து படிக்கும்பொழுது டெலிவரி சரியாக இருக்கும். படித்த படிப்பு அப்படியே டெலிவரியாக கிடைக்கும். வடமேற்கில் உட்கார்ந்து படிக்க ரொம்ப சிறப்பான விஷயம். வடமேற்கில் என்ன செய்யணுமோ அதை செய்யணும். வடமேற்கு அறை வந்து சுத்தமாக இருக்கணும், கருவறை போல இருக்கணும், கர்ப்ப கிரகம் போல இருக்கணும். அப்போ மேற்கில் நிச்சயமாக ஜன்னல் வைக்கணும் வடமேற்கு ரூம் இருந்தால். அதே மாதிரி அதே ரூமில் வடக்குலையும் ஜன்னல் வைக்கணும். கைலை சார் நீங்கள் வச்சிருக்கீங்களா அப்படின்னா நிச்சயமாக வச்சுருக்கேன். இந்த ரூம் எல்லாம் ஃபினிஷிங் ஆகட்டும், நான் உங்களுக்கு போட்டு நிச்சயமாக ஒரு நாள் காட்டுறேன். ஆசாரி வர மாட்டேங்கிற, என்ன பண்ணுறது? ஒரு நாள் வந்து வேலை செய்கிறாரு, ஒரு நாள் வேலை செய்ய மாட்டேங்கிறாரு. நிச்சயமாக வருவாங்க. எதுவுமே நம்மளுக்கே தண்ணி காட்டுறாங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்ம நல்லது பண்ணால் நல்லது நடக்கும். வருவார் ஆசாரி வந்து ஒன்று ஒன்றா வேலை செஞ்சுட்டு இருக்கார், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்ருக்கேன். நிச்சயமாக உங்கள் வீட்டில் யார் வீட்லேயும் வடமேற்கில் டாய்லெட் போடாதீங்க. நான் உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா வடமேற்கு மேற்கோட உச்சம். அதை விட்டு தள்ளி போட்டு பாருங்க, உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தத்துக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.